வடசென்னை சென்னை வாலிபர்களின் காதலை கலாட்டவாக வாழ்க்கையும் அழகென்ற சொல்லுக்கு அமுதா என்ற தன் முதல் படத்தில் காதல் கதை சொன்னவர் இரண்டாவது படைப்பாக அன்பின் அடித்தளத்தில் எழுந்து நின்று கிராமத்து பின்னணியில் ரத்த சொந்தங்களின் பந்த பாசத்தை படமாக்கி வீராயி மக்களை நம்மிடம் சேர்க்கவிருக்கும் அமைதி இயக்குனர் நாகராஜ் கருப்பையா அவர்கள் மேலமன்றக்கும் மரியாதைக்குரிய அன்புக்குரிய இயக்குனர்களுக்கும் வீராய் மக்களை கதாபாத்திரங்களை என் கதை திரையில் உயிரோட்டமாய் உருவாக்கி காட்டிய கலைஞர்களுக்கும் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் படத்தின் தயாரிப்பாளர் சுரேஷ் நந்தா அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் அண்ணன் மிளத்துறை அவர்களுக்கும் அருண்குமார் அவர்களுக்கும் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் சாய் அவர்களுக்கும் என்னுடைய குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன் நீராய் மக்கள் வந்து இது நான் பார்த்த வாழ்க்கை தான் எங்கள் கிராமத்தில் அருணாகியிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்க ஒரு கிராமம் தியத்தூர் அங்கே வானம் பார்த்த பூமி ஆனால் வருஷ வருஷம் மழை பெஞ்சோம் அந்த மண்ணில் நான் பார்த்த மனுஷங்களுடைய வாழ்க்கை தான் வீராய் மக்கள் அவங்களுடைய கோபம் அவங்களுடைய பாசம் அவங்களுடைய அன்பு அவங்களுடைய அடுகை இதுதான் நான் வீராய் மக்களாக வந்திருக்கு அலவேந்தர் சொடு காமுதான்னு ஒரு படம் பண்ணேன் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல ரிவியூஸ் கிடைச்சிது எனக்கு அந்த படத்தில் பத்திரிகைகள் எல்லாமே அந்த படத்தை புறமாவும் எழுதியிருந்தாங்க கமர்ஷியல் கிடைக்கல எனக்கு ஒருத்தர் படம் பண்ணிட்டு பண்ணாம கஷ்டப்படலாம் படம் கஷ்டப்படுறது வந்து ரொம்ப கடினமான ஒரு வழி அதை கடந்து நான் வந்து தீவிரமாக மக்கள் இது முழுக்க முழுக்க மண் சார்ந்த வாழ்வியலை சொல்ற ஒரு படமா வந்து எப்பவுமே எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் சென்டிமெண்ட் அந்த சென்டிமெண்ட் வந்து எல்லாத்துக்குமே தான் அது கிராமம் நகரம் எங்க இருந்தாலும் அந்த சென்டிமெண்ட கரெக்டா சொன்ன இயக்குநர்கள் மிகப்பெரிய ஜெயிச்சிருக்காங்க நான் பார்த்த படங்கள் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் கிழக்கு சிவியிலே வருஷம் பதினாறு கேரளி கண்மணி ராசா மனசுல கிழக்கு வாசல் அப்படின்னு தொண்ணூறுகளில் நான் பார்த்த படங்கள் தான் என்ன சினிமா நோக்கி தழிச்சு இளையராஜா அவருடைய இசையும் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் கொடுத்த சினிமாங்களை நான் அந்த தேடுதலோட சினிமாக்களை வந்து வாய்ப்புகள் தேடி அலையும் போது என்னை முதன் முதலாக அசிஸ்டன் அசிஸ்டன்டேக்டராக சேர்த்துக்கிட்ட ரவிமயா சார் இங்கே வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி சூப்பர் ஃபிலிம்ஸ் நான் முதன் முதலாக அசிஸ்டன் டேக்டர் பண்ணேன் அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமான நிறைவு கொடுத்துச்சு அதுக்கு பிறகு ஒவ்வொரு கட்டத்திலையும் என்னை நடத்தி கொண்டு போன என்னோட நண்பர்கள் என்னுடைய நெருக்கமான நண்பர் இயக்குனர் லெனின் பார்த்தி சார் வந்திருக்காரு அவர் கொஞ்சம் நன்றி கோகுல் சார் கோகுல் சார் கூட நாங்கள் நிறையா டிராவல் ஆயிருக்கேன் நாங்கள் சக்தியும் படத்துக்கு வந்து ஒன்று நான் ஒர்க் பண்ணோம் நான் கோகுல் சார் திரு சார் எல்லாமே ஒர்க் பண்ணோம் ஸோ அங் வந்து கோகுல் சார் என்னுடைய கதைகள் மேலையும் என் மேலேயும் மிகப்பெரிய நம்பிக்கையாக வச்சுருந்தார் எனக்கு எப்போவுமே நல்ல ஒரு கைடாக கைட் பண்ணிகிட்டே இருப்பார் சுசீந்திரன் சார் இந்த ஸ்டேஜில் இல்லை அவர் எனக்கு முக்கியமான ஒரு சினிமாவில் வழிகாட்டியாக இருந்தார் அவருடைய ஆதரவால் காதாசிவும் பாண்டிய நாடும் எனக்கு பெரிய சினிமாங்களோ நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு பெரிய ஒரு உந்துதலாக இருந்தது அந்த ரெண்டு படத்தில் நான் கூட இருந்தேன் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா வேளா சார் வீராய் மக்கள் கதையை எழுதிட்டு நான் தயாரிப்பாளர் சுரேஷ் அந்த அவர்கிட்ட நான் சொல்லும்போது அவர்கிட்ட நான் சொன்ன ஒரு விஷயம்னா இந்த கதையில சார் இல்லாமல் இந்த படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ண கூட முடியாது அதுக்கு நீங்கள் எந்த ஆர்டிஸ்டையும் கொடுத்தாலும் அவர் தூக்க மாட்டேன் ஏன்னா அந்த உடல் மொழியை அந்த மண்ணுடைய அந்த பாடி லாங்குவேஜ அவரு அவர்கிட்ட நான் பாத்திருக்கேன் சினிமால சமீப கால படங்கள்ல எல்லாம் மதையானி கூட்டம் கிடாரி ரெண்டு ரெண்டு படம் போதும் அவர் சிறந்த நடிகர்னு எல்லாத்துக்கும் சொல்றதுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த இதுல இருக்கும் அந்த ரெண்டு படமும் எனக்கு பயங்கரமா பெரிய இதாயிடுச்சு எமோஷனலா கோபமான வேலை சார அப்படியே சாந்தமான அன்பான ஒரு பாசமான மனுஷனா நான் காட்டணும் நான் எழுதி நான் எழுதி மருந்து முத்து கேரக்டர் அவர் பிரம பிரமாதமாக ஸ்கிரீன்ல கொண்டு வந்து சேர்த்துட்டு அது வந்து மிகப்பெரிய இந்த படத்துக்கு பிளஸ் அமைஞ்சிருக்கு அப்புறம் தீபா காங்களை பத்தி சொல்லணும்னா கிராமங்களில் வந்து அண்ணன் தம்பிகள் உள்ள பிரச்சனை உறவு முறைகள் சிக்கல்கள்னா அதுல பஸ்ட் பாதிக்கப்படுறது தங்கச்சி தான் ஏன்னா ஒரு அண்ணன் பேசினா இன்னொரு அண்ணன் இன்னொரு தம்பி குறிச்சுப்பான் அப்படி உடஞ்சி கிடக்கும் போது அந்த அத்தைகளுடைய பெயிண்ட் இல்லை அதை நான் கண்மணி பார்த்துருக்கேன் நம்ம ஊருக்குள்ள போனாலே எங்கள் அத்தை என்னை பார்த்து அழுகிட்டே போவாங்க எங்கள் குடும்பத்தோட அவங்க கொஞ்ச நாள் பேசலை எதுக்கு அழுகிறாங்கன்னே தெரியாது ஏன்னா அண்ணன் பையனை அவங்க பிள்ளையாக தான் அவங்க பார்ப்பாங்க அப்படி ஒரு அத்தையை ஸ்கிரீனில் கொண்டு வரணும்னா நான் தீபாக்கை கேட்டனா வடிவு கேட்டேன்னா எழுதுனேன் அதை பிரபாதமாக அந்த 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 கலாச்சாரத்தோட அந்த மண் மண்மனமானாத எதர்த்தத்தோட அவங்க ரொம்ப அழகாக கொண்டு வந்திருந்தாங்க அப்புறம் மாறியும் சார் அவர் வந்து இந்த ஸ்டேஜில் இருக்க வேண்டிய இருக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டோம் அவருடைய இழப்பு ரொம்ப ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக ஆயிடுச்சு இந்த கதைக்கு அவர் கொடுத்த ஒத்துழைப்பு மறக்க முடியாது ஒரு குடும்பமா எல்லாருமே இந்த படத்தில் கொடையாட் பண்ணி தான் அந்த படத்தை நாங்கள் பண்ணோம் சித்தியாங்க அவங்க ஒரு நெகட்டிவ் ஷோ கேரக்டர் அங்கமான ஒரு கேரக்டரு அதை வந்து அது கிராமத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சண்டை ஒரு ஆரம்பிச்சானா யாரோ ஒரு ஆடு மஞ்சிருக்கு ஒரு கோழி மஞ்சிருக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்திருக்கும் அதை வந்து அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா தண்ணி ஊக்க போகும்போது பேசுவாங்க புல் கட்டத்துக்கு போகும் பேசுவாங்க ஆடு வரைக்கு போகும் பேசுவாங்க முதல் ஆள்லாம் சண்டை முடிஞ்சு நம்ம விட்டோம்னா அது ரெண்டாவது ஆளாக ஆரம்பிப்பாங்க ஒரு சண்டை ஒரு வாரம் ஒரு மாதம் வரைக்கும் போயிட்டே இருக்கும் அவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க இதெல்லாம் நம்ம நிறைய கிராமங்களை பார்த்துருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து ஸ்கிரீனில் கொண்டு வரணும்னு நான் நினைச்சேன் அதே இந்த அந்த அந்த நெகட்டிவ் விஷயம் எமோஷனலாக ஒரு ஆலத்துல பாசிட்டிவாக மாற ஒரு விஷயம் இல்லையா அது சடனாக நடந்துடும் அதை வந்து ரொம்ப அழகா சிதியா மேம் பண்ணிருக்காங்க ரமா மேம் வந்து இதுல வேலை சார் அந்த அந்த குடும்பத்தில் மருமகலா பண்ணியிருக்காங்க சாரோட ஒய்ஃபா நடிச்சிருக்காங்க எல்லா குடும்பங்களையும் பாத்தீங்கன்னா அம்மா தான் வந்து ஜேகத்தோட மொத்த உருவமா இருப்பாங்க எல்லாத்தையும் கூட்டு குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க எங்க அம்மா அப்படி இருந்திருக்காங்க ஒரு நேரத்தில் சாப்பாடு வடிச்சாங்கன்னா இருபது பேர் சாப்பாடு போடணும் கொழுந்த கொழுந்த மாயிங்க நாத்தனார் மாய்ங்க அப்படி இன்னொரு கொழுந்த இப்படி எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் சரிசமா நினைக்கிற ஒரு விஷயம் இல்லையா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் முரண்பாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே வந்து அப்பா சித்தப்பா எல்லாம் கோபமா இருந்தா கூட அவங்க எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி அந்த குடும்பம் உடையாம அப்படியே கொண்டு போறது அம்மாக்கள் தான் அம்மா கூட தியாக தியாகத்துலதான் இன்னும் நிறைய கூட்டுக் குடும்பம் இங்க வாங்கிட்டு இருக்காங்க அப்படி ஒரு ரொம்ப மேம் வந்து நல்லா அவங்களுக்கு என்னுடைய நன்றி அப்புறம் இணை தயாரிப்பாளர் பத்தி சொல்லணும் அவர் வந்து இந்த படம் கதையை எழுதின பிறகு இந்த கதையை எழுதின பிறகு நான் விளத்தரன் போய் பார்த்த போது இந்த படத்துல அவர் தயாரிப்பாளர் இணை தயாரிப்பாளர் வர்றதுக்கான விஷயங்கள் இல்ல சோ அப்புறம் வந்து இந்த படத்தோட பாடல்களை கேட்டாரு கதையை கேட்டாரு கேட்ட இந்த படத்துக்கு நானும் ஒரு சப்போர்ட் பண்றேன் இந்த படத்துக்கு அவர் பட்ட உழைப்பை சொல்ல முடியாது அவ்வளவு எல்லாத்தையும் அரவணைச்சு ஒரு ப்ரொடியூசர் மாதிரி அவர் நடந்துக்கல ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி ஒரு எல்லா விஷயத்திலுமே அவர் வந்து இருந்து சாயங்காலம் வரைக்கும் படத்துக்கான விஷயத்த மட்டுமே எஃபெக்டிவா செஞ்ச ஒரு கலந்துரண அவருக்கு என்னுடைய நன்றி சுரேஷ் நந்தா என்னுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து நானும் அவரும் ஒரு ஷூட்டிங் எல்லாம் மீட் பண்ணோம் அதுக்கு பிறகு அவர்கிட்ட வந்து இந்த கதையை சொன்னேன் கதையை சொன்ன நாள்ல இந்த கதையை நம்ம பண்ணணும் சொல்லி ஒரு மூணு வருஷமா அந்த கதைக்கான டிராவல் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம் அதுக்கு பிறகு ஒரு நாள் சார் இதை ஆரம்பிச்சலாம் அடுத்த ஷோக்கு எப்படி வரும் எங்களுக்கு தெரியல நம்பிக்கையை மட்டும்தான் இருந்துச்சு இந்த படம் கண்டிப்பா முடிஞ்சு ஒரு ஆடியோ லாஞ்சி நடந்து ரிலீஸ் ஆகும் அந்த நம்பிக்கையோட அந்த படத்தை நாங்கள் ஆரம்பிச்சோம் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல வந்து நின்று அதுக்கு அவருடைய ஒத்துழைப்பு தான் சினிமா மேல அவருக்கு உள்ள நேசிப்பு தான் இந்த படம் இவ்வளவு சிறப்பாக வரதுக்கு காரணம் அவருக்கு என்னுடைய நன்றி பாண்டியக்கா வீராய் கேரக்டர் படத்தோட டைட்டில் ரோல் பண்ணியிருக்காங்க இந்த படத்துல அவங்களுடைய அவங்க போட்ட எஃபெக்ட் அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு படம் ஸ்டார்டிங் டு எண்டு வரையும் அவங்க வந்து அந்த கேரக்டராகவே இருந்தாங்க எல்லாத்தையுமே அந்த சாந்தமா பாசமா அன்பா அவ்வளோ தூரம் எங்களுக்கு வந்து இந்த கேரக்டரை உள்வாங்கி தென் மாவட்டத்தில் உள்ள வீராய் நான் பார்த்த வீராய் கேரக்டர் ரொம்ப அழகா ஸ்கிரீன்ல கொண்டு வந்தாங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி மற்ற படத்தில் நடித்திருக்க அத்தனை அத்தனை நடிகளுக்கும் என்னுடைய நன்றி குறிப்பாக என்னுடைய டெக்னிக்கல் டீம் மியூசிக் டைரக்டர் தீபன் சக்கரவர்த்தி கேமராமேன் எம் சீனிவாசன் எடிட்டர் முகன்வேல் ஆடர் ரவி பாடலாசிரியர் மதுரவி சார் பி ஆர் ஓ சதி சார் இந்த படத்துக்கு நீங்க கொடுத்த ஒத்துழைப்பு மறக்க முடியாது உங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி வேலுமணி அண்ணன் படத்தோட புரொடக்ஷன் மேனேஜர் அவர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி இல்லாம எங்க கூட பிறந்த அண்ணன் எப்படியாச்சும் கரெக்டா கொண்டு போய் டு எட்டு வரையும் இன்னைக்கு வரையும் அவருடைய உழைப்பு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு அவருக்கு எங்களுடைய நன்றி இந்த படத்துல எங்கூட ஒர்க் பண்ண என்னுடைய இணை துணை உதவி இயக்குனர்கள் அவங்களுக்கு என்னுடைய நன்றி அவங்கதான் முழுக்க முழுக்க இந்த படத்துல டு எட்டு வரையும் எங்கூட டிராவல் ஆனாங்க என்னுடைய நண்பன் ரத்தனவேலு என் கூடவே இந்த படம் ஸ்டார்டிங் டு எட்டு வரையும் இப்ப வரைக்கும் எங்கூட நண்பன் ரத்தனவேலு அவருக்கு நன்றி வாழ்த்து அப்புறம் இந்த இசை வெளியீட்டு விழா வந்திருக்கிறார் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் குழுவினர் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பவும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற என்னுடைய மனைவி என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய அம்மா அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து என் மண்ணுக்கும் என் மனிதர்களுக்கும் உயிராய் மக்களை சமர்ப்பிக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த நாலு பேருக்கும் நன்றி தேங்க்யூ அடுத்ததாக நமது அன்பின் அடையாளங்களாக நாம் விரல் பிடித்து அடைத்து சென்ற உறவும் ஊரும் ரத்த சொந்தங்களை அண்ணன் தம்பி கதைக்குள் போகும் வீராயி மக்கள் படத்தின் இசை வெளியிட இப்போது விருந்தினர்கள் வெளியிட பல குழுவினர்கள் இப்போது பெற்றுக்கொள்வார்கள் வீராயி மக்கள் படம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திரையரங்கில் வெளியிட உள்ளது எப்படி இன்று திரளாக இருந்து இந்த விழாவை சிறப்பித்தீர்களோ அதே போல் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் போது எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் நன்றி வணக்கம் இருந்து சிறப்பு செய்ய தலைவருக்கும் நண்பன் நன்றி 나, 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 보 나, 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 나,